இப்போ நீங்கள் கருப்பு கவுனி நட்டுருக்கீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
பயிர் பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா? அது வந்து எப்போ ஆரம்பிச்சிங்க? நாற்று எப்படி விட்டீங்க?
சார், இது வந்து கருப்பு கவுனி வந்து ஆடி 18 அன்னைக்கு நான் நாற்று விட்டேன்.
ம்.
அதுதான் நல்ல பட்டம் ஆடி 18.
ம்.
அது வந்து நாற்று வந்து நான் இது ஒரு சென்டில் விட்டேன்.
ம்.
அரை கிலோ இந்த நாற்று வந்து அரை கிலோ வந்து ஒரு சென்டில் விட்டேன்.
ம். ம்.
எனக்கு வந்து கரெக்டாக 25ஆம் நாள் ஒரு பயிர் வந்து 5 பயிராக பிரிஞ்சிருச்சு.
ம்.
அதை எடுத்து ஒரு அடி ஒரு அடி இடைவெளியில் வந்து நட்டேன். நான் நடுறப்பட்டு 27 நாள் ஆயிடுச்சு.
ம். ம்.
27 நாளில் நடும்போது பயிர் அங்கொன்று அங்கொன்று தான் இருந்தது.
ம்.
இப்போ இது வந்து கிட்டத்தட்ட 120 நாள் ஆயிடுச்சு.
ம்.
புடவை எல்லாம் புடவை வந்துருச்சு பாருங்க.
ம். ம்.
கரெக்டாக வந்து என் வரமால் நிற்கிறேன்.
ம்.
என் சோழர் அளவுக்கு இருக்குது.
ம். ம்.
நல்லா தான் இருக்குது.
ம்.
120 நாள் ஆகுது. இன்னும் ஒரு 10 நாள் 130 நாள் அறுவடை வந்துடும்.
ம். ம்.
இப்போ 120 நாள் ஆயிடுச்சு.
ம்.
இது இப்போ கலரே திரும்பி இருக்கு நல்லா.
விளைச்சல கொஞ்சம்
இது நல்லா விளைச்சல் கதிர் திரும்பி இருக்குது. இன்னைக்கு வந்து ஒரு 5.5 அடியிலேருந்து 5.75 அடி இருக்கு.
கதிர் திரும்பி இருக்கு. அந்த ஸ்டெம்மும் கூட வந்து பயிரும் கூட கருப்பாக வந்துடுது.
ஃபஸ்ட்டு வரும்போது கொஞ்சம் வெள்ளையாக வருது. வர வர நல்லா கருப்பாக மாறிடுது.
ம்.
இது என்ன, எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நிறைய பேர் இந்த விவசாயம் நல்லா பலனை வந்து லாபகரமாக இருக்குது.
ம். இப்போ கருப்பு கவுனிக்கு நீங்கள் ஸ்பெஷலாக ஏதாவது தனிப்பட்ட முறையில் தனி கவனம் ஏதாவது செலுத்துறீங்களா?
இல்லை சார், எதுவுமே இல்லை. எல்லாம் ஒரே பயிருக்கு எல்லாம் ஒரே மாதிரியே தான் இருக்குது.
ஒரே மாதிரி தான், அதில் எந்த வித்தியாசமும் இல்லை.
ஆமாம் சார்,
இப்போ இது வந்து எத்தனை அடிக்கு எத்தனை அடி நடுறீங்க?
ஒரு அடிக்கு ஒரு அடி.
ஒரு அடிக்கு ஒரு அடியா?
ஆமாம், எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரு அடி நான் நட்டுருக்கோம்.
ஒரு அடி இருக்கும். ம்.
ஒரே பயிர் தான் வச்சது. ஒரு பயிரில் வந்து குறைஞ்சதுக்கு 40லேருந்து 30லேருந்து 40 வரைக்கும் இருக்குது கொத்து பயிர்.
ம். ம். இது வளர்ச்சி ஊக்கி ஏதாவது கொடுக்குறீங்களா இதுக்கு?
வளர்ச்சி வைக்க ஜீவாமிர்தம் 2 முறை கொடுத்தேன் இதுக்கு.
ம்.
அதுக்கு மேலே கொடுக்க முடியல, தண்ணி வயலில் போயிட்டு இருந்தனால கொடுக்கல. இன்னும் கொடுத்துருந்தா இன்னும் வளர்ந்துருக்கும்.
ம். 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 ம்.
கோண விடர் ஒரு முறை ஓட்டினேன்.
ஆ.
அது மெயின்.
ம்.
இந்த பாரம்பரிய நெல்லுக்கு வந்து கோண விடர் வந்து மெயினாக ஓட்டணும்.
ம். ம். ம்.
அது ஒரே முறை தான் ஓட்ட முடிஞ்சுச்சு. அதுக்கு மேலே பயிர் வளர்ந்துருச்சு.
ம். வேறு ஏதாவது தனி கவனம் செலுத்தணுமா இது இந்த மாதிரி பயிர் பண்ணுறதுக்கு?
தண்ணி இல்லை சார். மற்ற இந்த பயிர் இருக்கு இல்லையா, ADT 39 இந்த மாரி பயிரை விட இதுக்கு கவனம் வந்து நெட்டுட்டா போதும், நெல் வந்துடும் சார்.
ம்.
ஏதோ ஒரு நெல் வந்துடும்.
ம்.
இந்த நெல்லை வந்து நீங்கள் வந்து எல்லா விவசாயிகளும் செய்யணுன்றதான் என்னுடைய ஆசை.
ஆ.
இன்னும் மெயினாக என்னன்னா, இந்த விவசாயம் ஆர்கானிக்காக பண்ண வரவங்களுக்கு நான் ஃப்ரீயாக வந்து ஒரு கிலோ விதை கொடுக்குறேன்.
ஓ, சரி சரி, நல்ல விஷயம்.
ஆர்கானிக்காக பண்ண வரவங்க மட்டும் ஆர்கானிக் தான் பண்ண முடியும்.
ம். ம். ம்.
உரம் போட்டால் கண்டிப்பாக விழுந்துடும்.
இப்போ இதுக்கு யூரியா உரம் போட்டால் அது என்ன ஆகும்?
ஊரியா உரம் போட்டால் வேறு பக்கத்தில் போட்டாங்க பாரு, விழுந்துருச்சு, சவணம் விழுந்துருச்சு.
ம். ம்.
அதை நீங்கள் பார்க்கலாம்.
ம். ம்.
இது வந்து ஊரியா உரம் எதுவுமே போடாத ஆர்கானிக்காக விளைஞ்சது. அவர் வந்து ஒரு முறை போட்டு அப்படி பயிர் வந்து ரொம்ப மட்டமாக இருக்குதுன்ட்டு சவணா படுத்துருச்சு.
ம். ம்.
அதை விளைய முடியாது.
ம். மருந்து தெளிச்சிடறாங்களா? யூரியா உரம் போட்டால் மருந்து தெளிக்கணுமா?
மருந்து தெளிச்சார். ஆமாம், மருந்து தெளிக்கணும். வளர்ச்சி வளர்ந்தா புழு வரும்.
ஓ.
ஆமாம் ஆமாம். ஆர்கானிக்காக செய்யும் போது புழு வரதில்லை சார். அது வந்து என்னன்னா, அது வந்து ரொம்ப மூட்டாவாக வருது.
ம்.
இந்த பயிர் வந்து நம்ம தடிமனாக இலை வர்றதுனால அது வந்து சாப்பிட்றதில்ல.
ம்.
பாரு, எந்த ஒரு தாக்குதலுமே இங்கே தெரியாது பாரு உங்களுக்கு.
ம். ம். ம்.
நோய் தாக்கம் வந்து எதுவுமே தெரியாது. அது இயற்கையாக வரும்போது இந்த விவசாயத்தை வந்து எல்லாரும் செய்யணும்னு நான் ஆசைப்பட்றேன். இயற்கையாக செய்ய வர விவசாயிங்களுக்கு ஆலோசனை ஃப்ரீயாகவும் ஒரு கிலோ நெல் ஃப்ரீயாகவும் கொடுக்குறோம்.
சரிங்க. ம்.
இயற்கையாக மட்டும் பண்ணுறவங்க மட்டும்தான், செயற்கையாக பண்ணுறவங்களுக்கு இல்லை.
ம். ம். ஓகே.
அது விளைய முடியாது அவங்க.
சரி சரி.
இதுக்கு.
ஐயா அப்படியே அந்த சீரக சம்பா பற்றி சொல்லுங்கள்.
ஆ.